இன்றைக்கி என்ன சமையல்?
இன்னைக்கு வந்து பாவக்காய் இருந்துச்சு. அன்னைக்கு நாலு பாவக்காயே அதை ஏன் வேஸ்ட் பண்ணுவானே, இன்னைக்கும் செலவாட்டி குழம்பு வச்சிடலாம், கறி குழம்பு மாதிரி.
ம்.
அது
ஓ, இன்னைக்கு வந்து செலவாக்கி கறி குழம்பு மாதிரி ஸ்டைலில் குழம்பு, பாவக்காய் குழம்பு.
ஆமாம் ஆமாம், கறி குழம்பு ஸ்டைலில் பாவக்காய் குழம்பு.
ம் ம் ம்
அதனால ரெடி பண்ணிட்டு பாவக்காய் குழம்புக்கு எப்பவுமே எண்ணெய் கொஞ்சம் ஒரே ஸ்பூன் சேர்த்து ஊற்றணும்.
ம் சேர்த்து ஊற்றணும்.
ஆமாம்,
ம். நான் ரெண்டு பாத்திரத்தில் வச்சுருக்கு.
ரெண்டு பாத்திரத்துலன்னா அர்ஜென்ட்டு, அதனால ரெண்டு பாத்திரத்தில் வைக்கிறேன்.
ம் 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 ம்
இது வந்து பாவக்காய் தாளிச்சு விடுறதுக்கு, இது வந்து வெங்காயம் வதக்கிறதுக்கு. இப்போ இதில் வந்து கடுகு போட்டுக்கலாம். பாவக்காய் குழம்பு குழம்பு ஆமாம்.
பாவக்காய் கட் பண்ணது, வெங்காயம் இருக்குது, கருவேப்பிலை இருக்குது.
ஆ, இப்போ எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டாச்சு.
ம் ம்
இதெல்லாம் உளுத்தம் பருப்பு கடலை பருப்பு சேர்த்திக்கலாம், நான் சேர்த்தலை.
ஓகே.
இப்போ பொரிஞ்ச பின்னாடி
வெங்காயம், கருவேப்பிலை,
வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்து வணங்கிக்கலாம்.
ம் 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 ம்
இப்போ இந்தாண்ட பாத்திரத்தில் சின்ன வெங்காயம் பூண்டு வதக்கிக்கலாம். இதில் கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
ம் இப்போ அட்டன் டைமில் ரெண்டு வேலை.
ஆ, இது வதங்கிறதுக்கு லேட் ஆகும், அதனால இது வதங்கட்டும்.
ம் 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 ம்
இப்போ இதை வதக்கிக்கலாம். இது கறி குழம்பு மாதிரி செலவு வந்தாருன்னா சூப்பராக இருக்கும்.
ம்
ம், சூடேறி போச்சு.
ம் ஓ, அடுப்பே விட்டதுன்னா கரண்டி சூடாகி போச்சா?
ஆமாம், கரண்டி சூடு இருக்கு.
ம் ம்
என்றைக்குமே பாவக்காய் குழம்புக்கு வணக்கணும்னா தக்காளி அதில் போட்டு வதக்கக்கூடாது, இது தனியாக தான் கட் பண்ணி வைக்கணும்.
ம் ம்
நல்லா வதங்கணும், ப்ரௌன் கலராக வரணும் வெங்காயம், அப்போ தான் சூப்பராக இருக்கும்.
ம் வெங்காயம் வணங்கிடுச்சா அது?
ஆ பாருங்க, இது ஓரளவு வதங்கிடுச்சு.
ம் ம்
இப்போ பெருஞ்சீரகம் ஜீரகம் சேர்த்துக்கலாம் அதுலேயே.
ம் ம் ம்
இதில் வந்து பட்டை லவங்கம் எல்லாம் போடலாம். நான் வந்து செலவு தூள்ல எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுக்கிறேன், அதனால கொஞ்சம் சேர்த்துக்கலான்ட்டு சேர்த்துட்டேன்.
ம் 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 தேங்காய்.
இப்போ இது கூட தான் தேங்காய். ம், இதெல்லாம் ஆட்டி செலவு ஊற்றுறது, அது ஆட்டுறதுக்கு.
ஓ, செலவு தூள் ஆட்டுறதுக்காக. ம் ம்
இப்போ இவங்க கூடவே நம்ம வந்து செலவு அரைச்சி வச்சுக்கிறோம் இல்லையா, அந்த தூளை போட்டு வறுத்தா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
ம் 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 ம்
இது என்ன ஒரு ஆறு மாதம் ஆயிடுச்சு, அதனால இது கொஞ்சம் போட்டு அரைச்சிக்கலாம்.
ம் ம்
வறுத்து அரைச்சா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் ம்
ம், சும்மா ரெண்டு வறுத்துக்குவோம்.
எண்ணெயிலேயே.
ஆமாம், இது நம்ம இப்படி வறுத்து அரைச்சோம்னா நம்ம செலவு வறுத்து அரைச்ச மாதிரி சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும், டேஸ்ட் கொடுக்கும்.
ம் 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 அவ்வளோதான்.
இது கொஞ்ச நேரம் ஆறணும் அரைக்கிறதுக்கு. இது இப்போ ஆ இது அவ்வளோதான்.
ம் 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 அதுக்குள்ளே
இப்போ பாருங்க, செலவு ஆறணும். இப்போ அதுக்குள்ள அதுக்குள்ள இதை வதக்கலாம்.
ம் ம்
இப்போ இங்கே பாருங்க,
ம்
பாவக்காய் போட்டு நல்லா.
ம்.